ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe முட்டை முருங்கைக்காய் பொரியல். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 5 முருங்கைக்காய் எடுத்து நான் தோலெல்லாம் எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். தோல் எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி உரிச்சுக்கோங்க. இப்படி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக எடுந்துடும் உங்களுக்கு. இப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தோலோடு நீங்கள் இருந்துச்சுன்னா பொரியல் சாப்பிட்றதுக்கு நாக்கில் ஒரு மாதிரி தடிமனாக இருக்கும், குத்தும். அதனால் இந்த மாதிரி தோல் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். முட்டை 2, அரை மூடி தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 10 சாம்பார் வெங்காயம் எடுத்து தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகாய் 4, சாம்பார் வெங்காயம் 2, ஜீரகம் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள், எண்ணெய் தேவையான அளவு, கடுகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம பொரியலுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். தேங்காய், ஜீரகம், சாம்பார் வெங்காயம், காஞ்ச மிளகாய், மஞ்சள் தூள் மட்டும் இவ்வளோ தேவையில்லை. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டால் போதும். இது எல்லாமே சேர்த்து ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைச்சிக்கணும். இப்போ மசாலா அரைச்சிடலாம். இப்போ மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ முட்டை முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டு தாளிச்சிடலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சாம்பார் வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சாம்பார் வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கக்கூடியது. அதனால் மேக்ஸிமம் என்ன சமையல் பண்ணிங்கனாலுமே சாம்பார் வெங்காயம் மட்டும் பண்ணிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாம்பார் வெங்காயத்தை லைட்டாக அப்படி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய முருங்கைக்காய் இதில் சேர்த்துடலாம். இப்போ முருங்கைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா ஒன்றா ரெண்டையுமே நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு சில பேர் முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்து முருங்கைக்காயை வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு பண்ணுவாங்க. அப்படி பண்ணுனா காயில் உள்ள சத்து எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிட்டு பண்ணிங்கன்னா அதில் உள்ள சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். முருங்கைக்காயில் வந்து நிறைய அயன் சத்து இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கலாம். இதில் இப்போ நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அப்போ தான் முருங்கைக்காய் வேகும். இது தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிட்டிங்கன்னா காய் வெந்துடும். வேகட்டும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. முருங்கைக்காய் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்படி முருங்கைக்காய் மசாலா ரெண்டுமே லைட்டாக ஒரு வதக்க வதக்கிட்டு இந்த கடாயை கீழே இறக்கி வச்சுட்டு வேற ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு கடாயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க போதும். இது எதுக்காக செய்கிறேன்னா முட்டையை வந்து இதில் தனியாக ஊற்றி நல்லா ட்ரையாக பொரிக்கணும். அந்த முருங்கைக்காயிலே ஊற்றி பொரிச்சிங்கன்னா அவ்வளோ ட்ரையாக வராது, உதிரி உதிரியாக வராது. அதுக்காக தான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா முட்டையை இதில் உடச்சி ஊற்றிடுங்க. இதை முருங்கைக்காய் செஞ்சுருக்கிற பாத்திரத்துலேயே செஞ்சிடலாம். உதிரி உதிரியாக வராமல் முட்டை அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இதில் லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க முட்டைக்கு. இப்போ அடுப்பை கூட்டி வச்சு இதை நல்லா ட்ரை ஆக்கிடுங்க. ஏன்னா இந்த பொரியலுக்கு வந்து முட்டை அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை முருங்கைக்காயில் சேர்த்துடலாம்.
அப்போ தான் உங்களுக்கு முட்டை தனியாகவும் முருங்கைக்காய் தனியாகவும் தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது இப்போ எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. இந்த முட்டை முருங்கைக்காய் மசாலா எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இந்த முட்டை முருங்கைக்காயோட ஸ்பெஷாலிட்டியே வந்து முட்டை தனியாகவும் முருங்கைக்காய் தனியாகவும் தெரியணும். அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் வந்து இதில் இருக்க முட்டையை தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த முட்டையில் வந்து முருங்கைக்காய் வாசனை மசாலா எல்லாமே சேர்ந்துருக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. அப்போ தான் மசாலா வாசனை நல்லா போகும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். திறந்து இப்படி ஒரு கலர் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடணும் போல் தோணும். இப்போ முட்டை முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.